Terima kasih telah

மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விழுர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் பொன்மையை அதன் பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது முப்பது குரல்களில் இப்புலவிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன் மையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த எல்ல புலவர் திருமகனா திருவள்ளுவர் வள்ளுவனின் பிறந்தவருடன் தமிழக அரசால் என்று வழங்கப்படுகின்றது சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை வாழ்ந்து வந்த மார்க்சேன் என்பவரது மகள் வாசுகியை மனமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்க பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி, சாதி மத வீதங்களை கலைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் திருமகனார் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் தலை சிறந்த நீவி நூல்களில் ஒன்றென கூறலாம் ஒன்றரை அடியில் ஏழே சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக மிகச்சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் இன்றும் அது பகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் விரும்பி போற்றப்படுகிறது மூன்று பிரிவுகளாக அமைய பெற்றுள்ள திருக்குறளில் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவு மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன உதாரணத்திற்கு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் பாடப்பெரிது எனும் குறள் ஒருவர் செய்யும் உதவி மிகச் சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தால் அது இவ்வுலகை விட பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் மேன்மையையும் உதவி செய்வதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது அடுத்த பிரிவான பொருட்பாலில் வாழ்வுக்கு தேவையான பொருளீட்டுதல் சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குரல்கள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்திற்கு கற்க கசடர் கற்பவை கற்றபெண் அதற்கு தக எனும் பொருளில் கல்வியின் முக்கியத்துவம் கல்லாமையின் தீங்கு பொருள் போர்ந்து கற்றல் அதன் பின் அறவழி நடத்தல் போன்ற எக்காலத்துக்கும் பயன்பெறும் கூழுகள் இடம்பெற்றுள்ளது மூன்றாம் விரிவான இன்பத்து பாலில் இயல் வாழ்க்கைக்கு தேவையான அறக்கோறுகள் இடம் பெற்றுள்ளது உதாரணத்திற்கு உடம்பொடு ஈடை என்ன மற்றதன் மடந்தையொடு என்மிடை நட்பு எனும் குரல் உடலும் உயிரும் பிரியாமல் ஒன்றாக இருப்பது போல இல்லற வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் இல்வாழ்வின் மேன்மையையும் உணர்த்துகிறது ஏறத்தாழ் அறுபதற்கும் மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு அளவில் சமயம் திகழ்கிறது திருக்குறளின் இலக்கிய வடிவமும் பொருள் அடக்கமும் அதன் செம்மொழி தன்மையை வெளிப்படுத்துவதுடன் உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையையும் கொண்டு சேர்த்துள்ளது வள்ளுவருக்கும் அவருடைய குரலுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு மட்டுமல்லாமல் பேருந்துகளில் திருக்குறள் பள்ளிப்பாடங்களில் திருக்குறள் திருக்குறள் கவியரங்கம் ஆய்வு புகழை நிலைநாட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு குமரி முனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் கற்சிலையை திறந்து வைத்தார் இதை தொடர்ந்து குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்தர் பாறை வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் இருநூற்று ஐம்பது அடி நீளம் உள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது இந்தியாவின் முதல் கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றும் ஒரு மணிமுடி

கூட்டம் உருவாக்கப்பட்டது தமிழர்களின் பாரம்பரிய கட்டிடக்கலைகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கூட்டம் வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் நிகழ்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ என்றில்லாமல் யாதும் ஊரே என எல்லா நாட்டவருக்கும் ஆகச்சிறந்த சிறந்த அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலா திருக்குறள் கரைகள் கடந்து மனிதர்களின் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அறவழியை காட்டுகிறது தமிழர்களின் பெருமையை பாரியில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவர் நம் தமிழ் அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாற்றிக்குரிய மணிமகுடம்